சாத்திகமாய் தெய்வ கூட்ட படையோடு வந்தார்
சம்போடை தன்னிலே சுடலையின் மாட சுவாமி
சுவாமி.
சாத்வீகமாகவே போட்ட படையோடு வந்தார்.
கம்பீரமாகிய வெள்ளி அன்னையோ கிழக்கே
கிழக்கே
கீழ்குள்ளமாகிய ஆரிய சாம்பால் மகளா ஆரிய சாம்பால் மகளொரு அல்ல நடையா
நடையா
இல்லையாள் அவள் தம்மோடை கரையிலே வந்தாள்.
ஆரிய சாம்பான் மகள் நடையா
நடையா
இளையானவள் சம்போடை கரையிலே வந்தார்.
மால விளக்காய் மெழுகி குளிக்கிற மங்கையே
மங்கை.
மஞ்சனை பொட்டோடு சம்போடை கரையிலே வந்தார். 21 மாடன்மார்களும் ஆதாளி போட்டுக்கொண்டு தட்சிணா பூமியாகிய சம்போடை கரையிலே வந்தார்கள்.
சரி வந்துட்டாங்க.
சம்போடை கரையிலே வரக்கூடிய சமயத்திலே ஆரிய சாம்பாருடைய மகள் அண்ணன் நடையாள்.
ஆமா, ஒரு சின்ன இடையால் ஒரு மேடம் இன்னைக்கு.
ஆமா, மாவுரைக்கு காரணமாகவே குளிக்கணும்னு சொல்லி அப்படி கொஞ்சோட துணியை கொண்டு அள்ளிட்டு வந்த பாருங்க.
ஆமா சரி.
நல்லா குளிச்சு முடிச்சிட்டு மஞ்சள் எடுத்து உரசுல பாருங்க.
ஆமா
இந்த மஞ்சனை வாடையானதை கண்ட இந்த மாயாண்டி சொல்ல ஐயா, மஞ்செண்ணை வாட்டையே கண்டு சுட்டலை மாட்ட சுவாமி.
ஆமையா மாட சுவாமி
மாயத்தை போல ஒரு தேரை தவளையை வடிவா
மஞ்சனவாடிய கண்ணன் சுடலை மாட சுவாமி
ஐயா சுவாமி.
போலொரு தேரை தவளை வடிவா
தரையில் இருந்தவர் மெல்ல அவரோ துடித்து
துடித்த
நெஞ்சே தனத்திலே கொங்கையை பற்றியே பிடித்தார். மஞ்சனை வாடியை கண்ட இந்த மாயாண்டி சுடலை ஒரு தேரை தவளையினுடைய வடிவத்தை எடுத்து அப்படியே துள்ளி அந்த பெண்ணுடைய தோளில வந்து உட்கார்ந்துட்டார்.
சுடலையா அப்படி தூக்கி அப்படி எரிஞ்சிட்டா.
அப்படியே ஆம்பல் செடிக்குள்ள விழுந்தவர் எப்படி வர்றாரு பாருங்க.
எப்படி எப்படி
போனாரே வெள்ளத்தில் பெரிய வீரானாக துள்ளி
துள்ளி
பெரிய பொண்ண சுடலையில் மாட சுவாமி
போராரே வெள்ளத்தில் பெரிய வீரானாக துள்ளி
அங்கே துள்ளி
பேர் பெற்ற பொண்ணு சூடலையின் மான சுவாமி
கரைக்க பெருக்க கரைக்க கிண்ணமேல் போச்சே.
போச்சே.
கையில் அகப்பட்டால் சுட்டு கல்லு கொட்டலாமே. முகம் மறைச்சே பெரிய விரால் என்று விழிக்க பிடிக்க பிடிக்க கடக்க கடக்க துடித்தா
பாப்பன் மரத்தில் பெரிய வீரான் என்று பிடிக்க
அவள் பிடிக்க.
பிடிக்க பிடிக்க கடக்க கடக்கவே துடித்தா.
அப்படியே ஒரு பெரிய விரால் மீனாக வடிவெடுத்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இருந்தார் பாருங்க.
தண்ணிக்குள்ள வாடுறாரு,
பார்த்தா இந்த மாயாண்டி சுடலை போகும் பொழுது பார்த்தாள் இந்த பெண்மணியானவள், ஏ அம்மா என்ன இவ்வளவு பெரிய மீனே, இந்த மீனை மட்டும் பிடிச்சு கொண்டு போய் நல்லா சுட்டு மூணாம் முறை கல் எடுத்து வச்சு நம்ம பக்கத்து வீட்டு மாரியப்ப மச்சானோ நம்மள ஒன்னா சேர்ந்து பக்கத்து வீட்டு வக்கப்படப்புக்கு பின்னால போயிருந்து கள்ளோ மீனோ கள்ளோ மீனோ குடிச்சா எப்படி இருக்கும்?
நீந்தல வாடுறாரு. எப்படி பெரிய மீனா கொண்டு போய் சுட்டு வச்சு மச்சானோ போயிருந்தேன். அவன் ரெண்டு பேரும் சேர்ந்திருந்து குடிக்கும் போது உன் புருஷன் தீ கொளுத்துறாலும் கொளுத்தலே தெரியாது.
நன்றாக தீய கொளுத்தி விட்டா எப்படி இருக்கும்?
மாரியப்ப மச்சான் இருக்க மாதிரி அவனுக்கு பொண்டாட்டி கொளுத்துவா கண்டிப்பா.
வைக்கப்பட போல சேர்ந்து கொழுந்து விட்டு எரியலாம்.
அப்படியா?
ஆமா, அப்ப வீட்டோடு கொளுத்திடுவா.
அப்ப வீட்டுக்குள்ள இருந்து குடிப்போம். அப்படி மீனை பிடிக்கணும்னு சொல்லி வந்தா பாருங்க, பார்த்தாரு இந்த மாயாண்டி சுடலை என்னையாடி நீ பிடிக்கணும்னு வாரான்னு சொல்லி அப்படியே வாழை சுழற்றி ஒரு அடி அடிச்ச அடியோடு இந்த பொண்ணுக்கு காய்ச்சல், குளிரு, விக்கலு, வாந்தி எல்லாம் வந்துச்சு.
என்ன வராத சொக்கெல்லாம் வந்துட்டு ஐயா, செத்தாலும் ஊரோடு போய் சாவணும் சாமி.
செத்துருவோமோ? ஆமா, சாகிறதுக்கு முன்னால ஊருக்கு போய் தான் சாவணும்
எப்படியாவது ஊருக்கு வரணும்.
கஷ்டம் தான் அன்னைக்கு.
ஒரு ஆட்டோலையாடி ஏத்தி விட்டுருங்க ஐயா.
என்று இந்த பெண்மணியானவள் ஆரியக்கரை சேரிக்கு வரும் பொழுது இந்த 21 மாடன்மார்கள் அப்படி பின்னால வராங்க.
சரி, வந்துட்டாங்க வந்துட்டாங்க.
பத்து சுடலையில் மாடனும் தெய்வ படையோ அவையரோடு மரச்சேரி வாசல் வந்தா
மற்ற தொடலையில் மாடனும் தெய்வ படையோ
தெய்வ படையோ
மாயவனோடு மரச்சரி வாசலில் வந்தார்.
தொட்டில் கிடக்கிற பிள்ளை தலையை திருகி சுண்டக்கா போலவே அண்ணாந்து நாவிலே போட்டா முட்டுக்கால் தட்டி கிழவனை வீட்டோடு சுட்டு
அவனை சுட்டு
இவன பச்சையம் பாதியா பங்கு வைத்து அவர் தின்பா.
முட்டங்கள் தட்டிய கிழவனை வீட்டோடு சுட்டு
சுட்டு
பச்சையும் பாதியோ பங்கு வைத்து அவன் தின்றான்.
இப்படி 21 மாடல்மார்களும் ஆதாளி போட்டுக்கொண்டு அந்த ஆரியக்கரை சேரியிலே வரும் பொழுது,
போட்டுக்கிட்டு அழுத்து அட்டகாசம் செய்யறாரு.
ஆமா, தொட்டிலே ஒரு பச்சை குழந்தை தூங்கிட்டு இருக்கு பாருங்க. அப்படி தலைய ஓடுற திருகு சுண்டக்கா மாதிரி அண்ணாந்து வாயில போடுறார்.
அப்படி இப்படி முடிஞ்சு போச்சு.
அப்படி அதை தாண்டி வரக்கூடிய சமயத்திலே கட்டில ஒரு கலவை படுத்திருக்கான்.
அந்த கிழமை
இவனை சாவ மாட்டா, கட்டில ஒளிஞ்சு போவாது.
அவன் செத்தாலும் கட்டில ஒளியுமாங்க.
இந்த கணவனை வீட்டோடு போட்டு சுட்டு,
வீட்டோடு மட்டும் அவன் கொளுத்தி பச்சையும் பாதியமா பங்கு வச்சு சாப்பிடுறாரு.
நல்லா இருக்கும்.
ஆட்டு கிடைக்கு கஞ்சி கொண்டு போறாரு இடைச்சி.
ஆமா
கட்டையர் பெருமாள் குறுக்கவில்லை, கட்டை இடறி கவிழ்ந்து விழுந்து அவளும் இருந்தான்.
தொங்கினு செத்தான்.
எம்மா இப்படி ஆரியக்கரை சரி அழிந்து அட்டகாசம்
ஆரியக்கரை சேரியிலே ஆதாளி போட்டுக்கொண்டு தாயாகிய பிரம்மராக சக்தி அம்மையிடத்திலே சொல்லுகின்றார்.
என்னம்மா
அம்மா பிரம்மசக்தி அம்மா, வயிறு லேசா பசிக்குது அம்மா, நீங்க இங்க இருந்துக்கிடுங்க, நாங்க கொஞ்சம் தில்லைவன காட்டுல போய் ஆதாளி போட்டுட்டு வரோம்.
அடி தட்டு. மெதுவா போயிட்டு நேரம் விடியதுக்குள்ளால வந்துருங்க.
கொஞ்சம் வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு தான் வருவோம்.
சரி, நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க.
ஆகட்டும் என்று சொன்ன உடனே பார்த்தார் இந்த மாயாண்டி சுடலை அந்த தில்லைவனை காட்டிற்கு போக வேண்டுமே என்று சொல்லி 21 மாடல் மார்களோடு எப்படி ஆதாளி போட்டு வருகிறார்கள் பாருங்கள்.
ஆமா, எப்படி?
மாயாண்டி சுடலை ஐயா, மாயாண்டி சுடலை ஐயா, ஐயா
மாயாண்டி சுடலை ஐயா, மாயாண்டி சுடலை ஐயா.
அந்த தில்லைவனை காடறிலே வாராரே மாயாண்டி, உனக்கு 5 மணி வல்லையமா, ஐயா அறையில் சல்லடமா, 7 மணி வல்லையமா, உனக்கு இடையில் சல்லடமா, மாதுளம்போ நிறத்தழகல், இந்த மாதுளம்போ நிறத்தழகல் அந்த மாயாண்டி சுடலை ஐயா. சந்தன கட்டையிலே உனக்கு சவமிருந்து வேகுதையா, ஐயா மாமர கட்டையிலே உனக்கு மாண்டவிழா வேகுதையா, ஐயா ஆலமர கட்டையிலே ஐயா ஆடுதையா வினமிருந்து அங்கே வாராரே மாயாண்டி, அங்கே வாராரே மாயாண்டி, அந்த தில்லைவனை காடதிலே கட்டையிலே வைத்த வீடோ ஐயா காலை வாரி போடுவாரா, இடை முறிந்து வேகம் வீணோ எனக்குலக்கில் எடுப்பாரா, ஈரக்கூலை தாமரைக்கா எடுத்து தின்றார் மாயாண்டி. உனக்கு 21 பணம் எடுத்து இலை எழுதி வைத்தாலோ பணத்தில் மேலே ஆசை இல்லை, செத்த பிணத்தில் மேலே ஆசை உண்டு.
ஆசை கொண்டு சுடலை ஐயா ஆதாளி போடுவாரா. விடி வெள்ளி ஒதுக்க மட்டும் ஐயா, வெடி வெள்ளி ஒதுக்க மட்டும் விளையாடினார் இல்லை வானோ.
உதிக்க மாட்டோம், வெடிவெளி உதிக்க மாட்டோம்.
21 மாடல்மார்களும் ஆதாளி போட்டுக்கொண்டு அந்த தில்லைவரை காடுதலை வந்து மாண்ட விலங்குகளை எல்லாம் அருந்திக் கொண்டார்கள்.
ஆமா, அப்படி சாப்பிட்டு விட்டு அங்கிருந்து வழி கடந்து
அறிந்து கொண்டு இந்த மாயாண்டி சுடலை ஐயா
ஆமையா
21 மாடல்மார்களும் எங்கே வருகின்றார்கள் தெரியுமா?
எங்கம்மா வராங்க?
அந்த பொண்ணு விட்டாங்க கைமதிலே வருகின்றார்கள்.
அங்க வந்து என்ன செய்யறாங்க?
அந்த பொண்ணு விட்டாங்க கைமதிலே வந்து பூமீனும் சேமீனுமாக சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள்.
சரி,
அந்த நேரத்திலே கல்லடை வாழ் குறிச்சியிலே உள்ள இந்த கட்டுடைய வழங்குகள் எல்லாம் நினைக்கிறாங்க, அடே புல்லடிக்கு மரங்கள் வெட்ட போகணும் என்று கட்டி சாது பொறிவிலங்காய் எல்லாம் கருத்துடனே எடுத்துக்கொண்டு பொண்ணு விட்டாங்க எமதிலே வந்து வேண்டும் மட்டும் மரங்களை எல்லாம் வெட்டினாங்க.
என்ன நினைக்கிறாங்க? போயிருவா எடுத்துக்கொண்டு வெட்டினார்கள் வெட்டினார்கள்.
வெட்டிட்டு சாப்பிட்டு முடித்து விட்டு கையலம்பணும்னு சொல்லி பொண்ணு விட்டாங்க கையத்துல வந்தாங்க பாருங்க.
வரக்கூடிய நேரத்துல
மாயாண்டி சுடலையா பூமியிலும் சேமீனுமாக சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்.
சரி,
அண்ணே மரத்தை நாளைக்கு வெட்டுவோம், மீனை எப்படியாவது பிடிச்சு இன்னைக்கு சுட்டு தின்னுருவோம் ஆகட்டும் என்று சொன்னவுடனே பார்த்தார்கள் இந்த வலங்கியர்கள் எல்லாம்.
இன்னைக்கு மீனை பிடிப்போம், ஆகட்டும் அப்படி
இந்த வலங்கியர்கள் எல்லாம் மீனை எல்லாம் பிடிக்க வேண்டுமே என்று ஊத்தாலு கச்சாலு முற்ற நல்ல வலைகளோடு,
என்று ஊத்தாலும் கச்சாலும் நல்ல வழிகளோடு
ஊத்தாலு கச்சாலு உற்ற நல்ல வலைகளோடு அங்கே வடக்கே வந்து ஊத்தாலிடா தெற்கே மச்சம் துள்ளிடுமா,
அழக வந்து தாலிட கற்கேம சொல்லிடுமா,
தெற்கே வந்து ஊத்தாலிடா மேற்கே மச்சம் துள்ளிடுமா, அந்த நாலு பக்கம் ஊத்தாலிடா நடுவில் மச்சம் துள்ளிடுமா,
நாலு பக்கம் தாலிட நடுவில் சொல்லிடுமா.
அந்த நாலாறு நாழிகையா நாலாறு நாழிகையா நாழிகை மீன் அகப்படாமல் பால பெருமாள் ஊத்தாலுக்குள் அகப்பட்டார் இந்த மாயாண்டி சுடலை.
ஆமா ஆமா மாயாண்டி
அந்த நேரத்திலே பார்த்தார்கள் இந்த வலங்கியர்கள் எல்லாம்.
அப்படி
மீன் ஆனதை விடைத்தப்படி 60 பங்கு வைக்கிறாங்க, 5 பங்கு குறைவாக இருக்கிறது.
சரி
5 பங்கு போடக்கூடிய சமயத்திலே 5 பங்கு அதிகமாக இருக்கக்கூடிய சமயத்திலே துண்டு துண்டாக வெட்டிய மீனை அள்ளி கயற்றிலே வீசி எறிந்தார்கள்.
அப்படி சரி,
எறிந்த அந்த மீனானது தலை புரிந்து ஓடிக்கொண்டிருக்க வார்த்தை இந்த வலங்கியர்கள் அப்படியே கைமதிலே சாரணாங்க பாருங்க.
ஆமா சரி,
இந்த மாயாண்டி சுடலையா 55 பேரை அந்த இடத்திலே கொன்றுவிட்டு கல்லடை வாழ் குறிச்சியிலே கண்மயக்கம் போட்டுக்கொண்டு கல்லடை குறிச்சி மாணன் என்று சொல்லி கரத்துடனே பூஜையை வாங்கிக் கொண்டு 21 மாடல்.
ஒன்று விட்டு போட்டுக்கிட்டு பூஜை வாங்கி விட்டு.